Thogai varudum Thaaka Malaiye, அத்தியாயம் 8. கதிரவன் தோன்றும் காலை நேரம் தந்தை கூறியதை நினைத்த செல்வா அந்த பெண்ணை காண கிளம்பினான். கீழே வந்தவனோ பெற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப, உலகநாதனோ தன் மகன் வரும் விஷயத்தை பெண்ணின் வீட்டாரிடம் கூறினார். 10 மணி வாக்கில் வீட்டினை விசாரித்து ஒரு வழியாக வந்து சேரவே அவனுக்காக அன்று விடுமுறை போட்டு காத்திருந்தார் அவனின் வருங்கால மாமனார். வாங்க மாப்பிள்ள வாங்க, இன்முகமாக வரவேற்று உள்ளே அழைத்துச் செல்ல பின்னே சென்றான். அவனை அமரக்கூற அவனும் அமர பெண்ணின் தாயாரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். அவரோ காஃபியை கொடுக்க வாங்கி பருகினான். அப்பா பார்த்துட்டு வர சொன்னாரு என்று பேச்சினை ஆரம்பிக்க, இதோ பொண்ணை வர சொல்றோம், அடியே மலர வர சொல்லு மனைவியிடம் கூறவே அடுத்த நொடி மலர்விழி முன்னே வந்து நின்றாள். இதான் நீங்க கட்டிக்க போற எங்க பொண்ணு என்றதும் நிமிர்ந்து அவன் காண அவளோ குனிந்த தலை நிமிரவில்லை, அவனை காணவும் இல்லை. சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு, நேரமாகுது. என்னங்க மாப்பிள்ள அதுக்குள்ள கிளம்புறீங்க, இருந்து சாப்பிட்டு போங்க. எங்க வேலை இருக்குன்னு சொன்னா சாப்பிட்டு போக சொல்றான் சோட்ட மண்டை. மனதிற்குள் நினைத்தவனோ மறுத்து சென்றான். உலகநாதன் ஏதாவது வேலை செய்ய சொன்னால் அப்படியே செய்யும் மகனோ இதையும் அப்படியே தான் செய்தான். வந்தான், பார்த்தான், கிளம்பி விட்டான். சிறு துளி கூட நேசமோ திருமண ஆசையோ கட்டிக்கப் போகிற பெண் என்று ஏக்கமோ எதுவும் இல்லாது வட்டி வாங்க வந்து வாங்கி சென்றவன் போல்தான் இருந்தது செல்வாவின் செய்கை. முழுதாக 10 நிமிஷம் கூட இருக்கவில்லையே, இதற்கு ஏன் தன்னை அலங்காரம் செய்து கிளம்பி காலையிலிருந்து பாடாய்படுத்தி எடுத்தார்களோ? புலம்பிய மலர்விழி அறைக்குள் நுழைந்தாள். பைக்கினை நிறுத்தும் போதே ஜன்னல் வழியாக செல்வாவினை கண்டுகொண்ட மலர்விழி நெஞ்சுக்குள் துளிர்விட்டது. பார்ப்பதற்கு ஏதோ காவல் காக்கும் கருப்பனை போன்று இருக்க, பொண்ணு பார்க்க வரும் இடத்தில் கூடவா இப்படி வீராப்பான தோற்றத்தில் வர வேண்டும்? இவனை போய் எப்படி தன்னால் திருமணம் செய்து கொள்ள முடியும்? அவன் இருக்கும் உயரம் எங்கே, தான் எங்கே? ஏதோ அவனுக்கு தங்கை போல் அல்லவா இருக்கிறேன். அதைவிட கருகரு தோற்றமும் இறுகிய உடலும் ஏனோ காணவே பிடிக்கவில்லை. எப்படி இவனோட குடும்பம் நடத்த முடியும்? தந்தையின் வலையில் சிக்கிய மீனாய் துடிக்கும் மலர்விழிக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. நினைவோ தந்தை தன்னை எமோஷனல் பிளாக்மெயில் செய்ததுதான் நினைத்தது. ஒரு நாள் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த தந்தை மலர்விழியிடம், இங்க பாருமா, உனக்காக ஒரு வரன் பார்த்திருக்கேன். நல்ல பணக்கார ஜமீன்தார் குடும்பம், செல்வாக்கான இடம், பையனோட அப்பா ஊர் தலைவர், எம்எல்ஏ ஆக கூட வாய்ப்பு இருக்கு. எங்க பையன் என்ன வேலை பார்க்குறாங்க? எல்லா தொழிலையும் ஒத்த பையனா இருந்து பார்க்குறான். ஏக்கர் கணக்கில் சொத்து, தோப்பு, பண்ணை, ரைஸ் மில்லு, டவுன்ல கடை, அவ்வளோவும் அவனுக்கு தான். நம்ம கிட்ட இல்லாத சொத்தா? என்ன சொத்து இருக்கு சொல்லு? இருக்கிற ஒத்த சொத்தும் கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. அது நம்ம கைக்கு கிடைக்குன்னா நீ கல்யாணம் பண்ணணும்.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க கவர்மெண்ட்ல தானே வேலை பார்க்குறீங்கப்பா, உங்களால நம்ம இடத்த மீட்க முடியாதாப்பா? அதான் முடியலையே. கோடி கணக்கில் விலை போகணும்னு லட்சத்துல பணத்தை கொட்டி இடம் வாங்கினேன், அது வில்லங்கத்துல கிடக்கு. உனக்கு அந்த இடம் வேணும்னா நீ இதை செஞ்சுதான் ஆகணும். சும்மா உட்காந்து ராணியாட்ட வாழலாம். பணம் மட்டும் வாழ்றதுக்கு போதாதுப்பா என்ற நொடி மகளை ஒத்துக்க வைக்க நாடகமாட ஆரம்பித்தார். ஏற்கனவே சுத்தி கடனு, இப்ப மட்டும் நீ இதை செய்யல நான் உயிரையே விட்டுருவேன் என்றவர் அங்கிருந்த கத்தியை எடுத்து தன் உயிரை எடுத்துக்கொள்ள நினைத்தார். அப்பா என்ன பண்றீங்க, விடுங்க, உங்க விருப்பம் என்னன்னாலும் பண்ணுங்க என்க நிம்மதியாக அங்கிருந்து சென்றார். எப்படியும் யாரையாவது திருமணம் செய்துதானே ஆக வேண்டும், பின் என்ன இவனையே செய்து கொள்ளலாம் என நினைத்தே மனதை சமன்படுத்தி கொள்ள மாப்பிள்ளை பெற்றவர்கள் பார்க்க வருவதாக தகவல் வந்தது. சந்தோஷமாக கிளம்பி மணப்பெண்ணாய் அவர்களுக்கு காத்திருக்க நேரில் வந்தவர்கள் பேசிய பகட்டு பேச்சும் பணக்கார திமிரும் தன் தந்தையை வேலைக்காரன் போல் நடத்தும் விதமும் சுத்தமாக பிடிக்காது தன்னை அவர்களிடம் விற்க நினைத்த தந்தையை தான் வசைப்பாடினாள். அழுது கரைந்து ஆர்ப்பாட்டம் செய்து பார்க்க எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. அங்கு இங்கு என்று கடன் வாங்கியிருந்த அவர்களோ தங்களின் பணத்தினை திருப்பி தருமாறு வீட்டுக்கே வந்துவிட்டனர். உலகநாதன் வீட்டில் விரைவில் சம்பந்தம் செய்ய போகிறோம் என்று கூறியதும் அவர்களோ சரி தங்களின் பணம் வந்துவிடும் என நினைத்து சென்று விட்டனர். என்ன செய்வதென்று தெரியாது மறுபடியும் மனதனை கல்லாக்கி வைத்திருந்தாள் மலர்விழி. இன்றோ தனக்கு வரப்போகும் கணவனை கண்ட பின் திருமண வாழ்க்கை தாம்பத்தியம் நினைக்கும் போதே வேப்பங்காயாய் கசந்தது. அவன் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது குடிப்பழக்கம் இருக்கிறதென்று. வேறென்ன பழக்கமெல்லாம் இருக்கிறதோ யாருக்கு தெரியும்? நெத்தியே சொல்லென வலிக்க வீட்டினை விட்டே ஓடிவிடலாமா என்றுதான் நினைத்தாள் மலர்விழி. இரவு நேரம் போல் மகனின் மனம் என்ன நினைக்கிறது என்பதை அறிய நினைத்தார். வாடா வா, இப்படி வந்து உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்க. சொல்லுங்கப்பா. பொண்ணை போய் பார்த்தையே பிடிச்சதா கேட்க, ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சிட்டு வலிக்குதான்னு கேட்ட மாதிரி பொண்ணை பார்த்து பேசிட்டு நிச்சய தேதியும் முடிவு பண்ணிட்டு வந்து பிடிக்குதான்னு கேட்கறத பாரு. மனதுக்குள் தந்தையை வறுத்தெடுத்து அமர்ந்திருந்தான். மகன் யோசிப்பதை கண்ட உலகநாதனோ, என்னப்பா ரொம்ப நேரமா யோசிக்கிற? புதுசா கற்ற கோழி பண்ண முழுசா உன் பொறுப்புக்கே விட்டுறலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். ரைஸ் மில்ல கூட உன் பேருக்கு எழுதி வச்சிடலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி புள்ள வரப்போகுதுல்ல என்க. திருமணம் வேண்டாம் என்று மறுப்பு சொல்ல காரணம் இல்லை, செய்து கொள்ள ஆசையும் இல்லை. நடக்கும் போது நடக்கட்டும் என்றுதான் இருந்தான். இப்போது திருமணம் செய்து கொண்டால் இரண்டும் உனக்கு வரும் என்பதுதான் தந்தையின் மறைமுக பொருள். கிடைக்கும் வாய்ப்பினை எதுக்கு கை நழுவி விட வேண்டும்? உங்களோட விருப்பம்தான்ப்பா, நீங்க எது செஞ்சாலும் எனக்கு சம்மதம்தான் கூறியவனோ எழுந்து சென்று விட்டான்.
மகனை திருமணத்திற்கு ஒத்துக்க வைத்து விட்டாயிற்று. கடமை முடிந்தது என்பதை விட அவனின் தலையில் பொறுப்புகளை சுமத்தினால்தான் பன்மடங்கு லாபம் பெற முடியும். எப்படியும் மருமகளால் வரப்போற பொண்ணும் ஒரே ஜாதி, படித்த பெண். அதுவும் போக ஒரே மகள், கோடிக்கணக்கில் மேனில் இடம், இது போதுமே பேரையாசையோடு எண்ணிக்கொண்டார். மகனை பற்றி நினைத்தது எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி மகளை பற்றி முடிவெடுக்க வேண்டுமே. அதற்கு நாளை அவனிடம் பேசினால்தான் முடியும் என்று நினைத்தார். நினைத்தது போன்று மறுநாள் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு வந்தார் உலகநாதன். அவரின் வருகைக்கு முக்கிய காரணம் ஹரியை காண வேண்டும் என்பதால். மதிய நேரம் போல் ஹரியின் அலுவலகத்திற்குள் நுழைய, வாங்க உட்காருங்க வரவேற்று அமர வைத்தான். தலையாரிக்கும் கணக்கு பிள்ளைக்கும் வெளிவேலை கொடுத்து அனுப்பி வைத்திருக்க, சொல்லுங்க என்ன விஷயம் என்றான் ஹரி. தம்பி, உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சுல, எத்தனை நாள் தான் இப்படியே தன்னந்தனியா யாருமே இல்லாம இருக்க போற சொல்லு? நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கிற, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியதானே? இவர் எதுக்கு சம்பந்தமே இல்லாம இதை பேசுறாரு, ஏதோ இருக்கு உள்ளுக்குள் நினைத்து கொண்டவனும், எனக்கு கல்யாணம் பண்ணி வீட்டை கட்டி புள்ளைய பெற்றுக்கணும்னு ஆசைதான், யார் இருக்காங்க சொல்லுங்க கல்யாணம் பண்ணி வைக்க, எனக்கு வேலையே சரியா போயிருது கவலையோடு பெருமூச்சு விட்டு கொண்டு கூறினான். புரியுது தம்பி, ரொம்ப கஷ்டம்தான். நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்ன சொல்லுங்க? என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அவளுக்கு கல்யாண வயசு, படிப்பு முடிய போகுது என்க. ஹரியின் மனமோ, நாங்கெல்லாம் யாரு, ஊரையே தான் கட்டுப்பாட்டில் வச்சு அதிகாரம் பண்ற உலகநாதனை இன்னைக்கு என்ன எதிர்பார்க்க வச்சிட்டோம்ல. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா காரியத்தை சாதிச்சாதான் நினைச்சது வந்தது நடக்கும். கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி பொண்ணும் கிடைக்க போகுது, உலகநாதனும் கைக்கு வந்தாச்சு. வெற்று புன்னகை ஒன்றை வீசினான். புன்னகையை கண்டவருக்கு தன் மகளின் மீது இவனுக்கு சலனம் இருக்கிறது, அதனால்தான் என நினைத்து, என்ன தம்பி சிரிக்கிறாப்புல என்றார். எனக்குன்னு இந்த வேலையை தவிர ஒண்ணுமே இல்லை. நான் வளர்ந்தது எல்லாமே சென்னையில ஒரு அனாதை ஆசிரமத்துல தான். சொந்தமும் இல்லை, சொத்தும் இல்லை. அப்படி இருக்க நீங்க என்ன போயே யோசனையோடு இழுவையாய் கூறவே, இதெல்லாம் நான் நினைச்சிருந்தா கேட்டிருப்பனா சொல்லு. என்கிட்ட இல்லாத சொத்தா உன்கிட்ட இருந்து எதுவும் எனக்கு வேண்டாம், உன் சம்மதம் மட்டும் போதும். எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டில் சந்தோஷமா வாழலாம், என்ன சொல்ற என்க நீண்ட நேரம் யோசிப்பது போல் பாவனை செய்தான். பின், எனக்கு சம்மதம் தான், உங்க பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா போதும் என்றான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னும் 2 வாரத்துல என் மகனுக்கு நிச்சயம் வச்சிருக்கேன். அன்னைக்கு உங்களோட நிச்சயத்தையும் வச்சுக்கலாம். உங்க பொண்ணோட படிப்பு பரீட்சை மட்டும்தானே தம்பி, படிப்பு முடிஞ்சிருச்சுல. உங்களோட விருப்பம்தான் என்க சந்தோஷமாக மகிழ்வோடு எழுந்து சென்றார். தான் போட்ட திட்டங்கள் அனைத்தும் நடந்துவிட்ட எண்ணத்தில் உலகநாதன் இருந்தார். அவர் அறியாத ஒன்று தானே சென்று ஹரியிடம் மாட்டிக்கொண்டோம் என்று. வருங்கால மாமனார் வெளியேறியதும் அப்படியே இருக்கையின் பின்னே சாய்ந்த ஹரி நிம்மதியாக விழி மூடினான். இந்த வார இறுதியில் மகளிடம் கேட்கலாம் என நினைத்தார் உலகநாதன். இவர்களின் திட்டம் பேச்சு எதையும் அறியாது தன் படிப்பில் மட்டுமே கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாள் நந்தனா. நாட்கள் கடக்க அன்று சனிக்கிழமை என்பதால் வயலிலும் தோப்பிலும் வேலை பார்த்தவருக்கு சம்பளம் கொடுத்தார் உலகநாதன். அப்போதுதான் தங்கதுரை சம்பளம் வாங்க வர அவரை கண்டதுமே, என்ன தங்கதுரை, எப்ப கடன் அடைக்க போற? வட்டிக்கு மேல வட்டி போய்கிட்டே இருக்கு. எங்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க ஐயா, நான் ஏதாவது பண்ணி அடைச்சிடுறேன். சரி இந்தா உன் சம்பளம் 1100 ரூபா வட்டி காசு எடுத்துட்டு போக மீதி தாரேன், வாங்கிக்கோ. வேதனையோடு வாங்கி கொண்டார். அப்புறம் உன் பொண்டாட்டியும் மகளையும் எங்க ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு வர சொல்லு. ஐயா, அதுகளுக்கு அந்த வேலையெல்லாம் செய்ய தெரியாது. பிறந்த பிள்ளைகளுக்கு என்ன நடக்கவா தெரியும்? என்னல எதிர்த்து பேசுற? ஒழுங்கா நாயாட்டம் வேலைக்கு வர சொல்லு என்றதும் தலையசைத்து சென்றார். தங்கதுரையோ அன்றிரவு தன் மனைவி மகளிடம் கூற முதலில் மறுத்த மகேஸ்வரி பின் ஒத்துக்கொண்டாள். வேனில் ஆட்களோடு சென்று பாதுகாப்பாய் போய் வரலாம் என நினைத்தாள். மறுநாள் அன்னையோடு தானும் அங்கே வேலைக்கு கிளம்பினாள். மகேஸ்வரி இன்று வருவாள் என்று எதிர்பாராத செல்வா வழக்கம் போல் காலை நேரம் வந்தான். முதலில் ரைஸ் மில் வந்து இறங்கிய மகேஸ்வரிக்கும் அவளின் அன்னைக்கும் என்ன வேலை என்று தெரியவில்லை. சூப்பர்வைசரிடம் என்னவென்று கேட்க அவரோ வேலையை பற்றி கூறினார். ஒரு ஆளு ரூம்பு குடோன் எல்லாம் சுத்தம் பண்ணணும், இன்னொரு ஆளு நெல்லை காயப்படணும் என்க சரியென கேட்டுக்கொண்டு அன்றே வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். 10 மணி வாக்கில் வழக்கம் போல் செல்வா தன் புல்லட்டில் வந்து அங்கிருந்த மரத்தின் ஓரம் வந்து நிறுத்தினான். சூப்பர்வைசர் அவனை நோக்கி வர, என்ன வேலையெல்லாம் எப்படி நடக்குது? லோடெல்லாம் சரியா போச்சா? புது கஸ்டமர் யாரும் வந்தாங்களா? கேட்டவாறே தன் அலுவலக அறை நோக்கி நடந்தான். உள்ளே நடந்தவாறு வந்தவனோ அவரின் கேள்விகளுக்கும் பதில் கூறினார். பின், தம்பி புதுசா 2 பொம்பளைங்க வேலைக்கு வந்திருக்காங்க என கூறிய நொடி சரியாக தன் அறைக்குள் நுழைந்தான். அவனை வரவேற்றது என்னவோ மகேஸ்வரிதான். சத்தம் கேட்டு சுத்தம் செய்து கொண்டிருந்தவளோ திரும்ப ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த பொண்ணு இன்னைக்கு புதுசா வேலைக்கு வந்திருக்கு தம்பி, உங்க ஊரு தானா என்க. அவளுக்கோ அவனை கண்டு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. மௌனமோடு தலைகுனிந்து நின்றாள். அவள் நின்ற விதத்தையும் முதல் நாள் தன்னிடம் வந்து பேசிய விதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தவனுக்கு ஏனோ மனம் கனத்தது. தெரியும், நீங்க போய் வேலையை பாருங்க என்றதும் சூப்பர்வைசர் சென்றுவிட இவனை இங்கு காண்போம் என்று மகேஸ்வரி நினைக்கவில்லை.
எப்படி இருக்க? மெல்ல கேட்கவா வேண்டாமா என்ற எண்ணத்தில் கேட்க சரியாக செவியில் விழாது என்ன சொன்னீங்க என்றாள். வேலை எப்படி இருக்குன்னு கேட்டேன். ஈஸியாக தான் இருக்கு, இப்போதான் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சேன். கையில் இருந்த விளக்கமாறினை பற்றி கொண்டு கூறினாள். சரி சீக்கிரம் பண்ணு என்க தலையாட்டி கொண்டு வேலையை ஆரம்பித்தாள். ஏற்கனவே அவள் சுத்தம் செய்த இடத்தில் சென்று நின்று கொண்டவனோ அவள் அறியாது அவளை மட்டுமே கண்டான். அப்போதுதான் நண்பனின் நினைப்பு வர அதனை கூற வாய் திறந்தான். அதற்குள் அவளோ வேலை முடிஞ்சது, நான் வெளியில போய் கிளீன் பண்றேன் கூறிக்கொண்டு சென்றுவிட தன் அறையை சுற்றி கண்டவளுக்கு பொலிவோடு வித்தியாசமாக தெரிந்தது. நன்றி.